Hi, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் பதிவு பதிவிடுங்க. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு T N P S C group four exam வருது. அதுக்கான ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இந்த வெப்சைட்டோட லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க.
முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் பாக்ஸில் TNPSCன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டில் TNPSCன்னு இருக்கு பாருங்கள். அது கீழே வந்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன், அது கீழே வந்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்குது பாருங்கள், TNPSCன்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிரந்தர பதிவு விவரங்கள்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஏற்கனவே பதிவு செய்தோர்னு இருக்குது பாருங்கள். உங்களோட ஐடி பாஸ்வேர்டு உங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கும். அந்த ஐடியை அதில் டைப் பண்ணுங்கள். உங்களோட ஐடியை டைப் பண்ணிவிட்டு உங்களோட பாஸ்வேர்டையும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அதில் கொடுத்துருக்க அந்த கேப்ஷாவை ஆட் பண்ணி அந்த பாக்ஸில் போட்டு சமர்ப்பின்னு இருக்கு பாருங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டேஷ்போர்டுக்கு வந்துடும். TNPSC உங்களோட டேஷ்போர்டுக்கு. அதில் டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா Community Civil Service Examination Group ஃபோர்னு சர்வீஸ்னு இருக்கு பாருங்கள். அதில் Exam டேட் இருக்கும் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஹால் டிக்கெட் டவுன்லோட்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஐடின்னு இருக்கு பாருங்கள். அந்த அப்ளிகேஷன் ஐடி உங்களுக்கு தெரிஞ்சால் அதில் போடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த அப்ளிகேஷன் ஐடி எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப டேஷ்போர்டுக்கு வாங்க. டேஷ்போர்டு கிளிக் பண்ணிக்கிட்டு அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண Exam டீட்டெயில் எல்லாமே இதில் வரும். அதில் நீங்கள் இப்போ எழுத போகிற Exam டீட்டெயில் எதுவோ அதை பாருங்கள். அதில் அப்ளிகேஷன் ஐடின்னு இருக்கு பாருங்கள், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோடில் வந்தீங்க, அந்த பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஐடியை அதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்து அதில் டைப் பண்ணுங்கள். கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிவிட்டு டவுன்லோட் இருக்கு பாருங்கள், டவுன்லோடை கிளிக் பண்ணுவோம். டவுன்லோட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதுதான் உங்களோட hall ticket. Hall hall ticket download ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். உங்களோட ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட் நேமு, அப்பான்னா உங்களோட அப்பா ஃபாதர் நேம் வரும். அதுக்கப்புறம் உங்கள் சென்டர் எந்த ஏரியா, சென்டரோட அட்ரஸ் இது எல்லாமே இருக்கும். டேட்டு, இந்த Exam டேட்டு, டைம் எல்லாமே இருக்குது பாருங்கள். Nine thirty to twelve thirty வரைக்கும் எக்ஸாமு. நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு முன்னாடியே போயிடணும்.
ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சிடும். நைன் தேர்ட்டிக்கு வந்து Exam உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நைன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கு Exam இருக்கும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் வந்து நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே படித்து பாருங்கள். அதில் படித்து பார்த்துட்டு எக்ஸாமுக்கு வந்து ப்ராப்பராக போங்க. இதுதான் உங்களோட ஹால் டிக்கெட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல் the best.